தேவனுடைய நீதியை நடப்பிக்காதது எது? ஏ. அக்கிரமம், பி. பெருமை, சி. கோபம், டி. அன்பு. சரியான விடை சி. கோபம். நாம் எதை ஒழித்து விட வேண்டும்? ஏ. துர்க்குணத்தை, பி. அழுகையை, சி. சாபத்தை, டி. பாவத்தை. சரியான விடை ஏ. துர்க்குணத்தை. உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளது எது? ஏ. பரிசுத்தாவி, பி. நித்திய ஜீவன், சி. ஜீவகிரீடம், டி. வசனம். சரியான விடை டி. வசனம். வசனத்தை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும்? ஏ. வைராக்கியத்தோடு, பி. சாந்தமாய், சி. விசுவாசத்தோடு, டி. அன்பாய். சரியான விடை பி. சாந்தமாய். திருவசனத்தை கேட்டு அதன்படி செய்தால் நாம் யாரை வஞ்சியாதிருக்கிறோம்? ஏ. நம்மை, பி. கர்த்தரை, சி. ஊழியர்களை, டி. பிறரை. சரியான விடை ஏ. நம்மை.